வணக்கம்ங்க. இந்த பதிவில் velmaaral மகாமந்திரம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா க விநாயகர் துதி இருக்குது பார்த்தீங்களா, ஐந்து கரத்தினை. ஸோ இந்த நாலு லைன் ஃபஸ்ட்டு படிச்சுக்கணும். அதை படித்து முடித்ததும் நெக்ஸ்ட்டு இது பாருங்க, கந்தர் அலங்காரம்னு இருக்கும் பாருங்கள். ஸோ அதை படிச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி வேலும் மயிலும் சேவலும் துணைங்கிறத ஆறு முறை சொல்லிட்டு இந்த கந்தர் அலங்காரம் படிச்சுட்டு மறுபடியும் முடி முடிக்கும் போது வேலும் மயிலும் சேவலும் துணைங்கிறத ஆறு முறை சொல்லணும். அது முடிச்சதும் இதெல்லாம் எதுவுமே வேணாங்க. டைரெக்டாக நம்ம என்ன பண்ணணும்னா, இது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படிங்கிற அடியை வந்து இருபது முறை சொல்லணும். இருபது முறை சொல்லிட்டு அடுத்து இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு அடிக்கு கீழே அடுத்து பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்செருமை விழிக்கு நிகராகும் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுட்டு உடனே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு அடி சொல்லி முடிச்சதும் அந்த திருத்த